நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MSM Tenkasi மாவட்டம் Salaiputhur, Tenkasi டு திருநெல்வேலி போடிய வழியில Salaiputhur அப்படிங்கிற இடத்துல MSM வந்திருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கம்பேக் திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க safari வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. safari மட்டும் இல்லாமல் ஒரு வண்டியா எடுத்து வந்து செல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான அப்டேட்ல ஒரு தரமான வண்டி, முக்கியமாக இது வந்து அவங்க கையில வச்சிருக்காங்க ஓன் யூஸ் வண்டி. ஓன் யூஸ் வண்டி எந்த மாதிரி வேலை பார்த்து வச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க சஃபாரிலே அப்படியே ஊறி போனவங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டியில வேலை பார்த்து தெளிவா வச்சிருக்காங்க. வண்டி எடுத்தா சிங்கிள் வேலை கூட இல்லாம ஒரு கண்டிஷன்ல ஒரு safari, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. ரெண்டா ஓனர் பாத்தீங்கன்னா நம்ம MSM அவங்க தான் வந்து வச்சிருக்காப்ல. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க வண்டி பாத்தீங்க அப்படின்னா waganrல company service record, low kilometre, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர்ல ஒரு வண்டி. ஸோ இந்த ரெண்டு வண்டியை பத்தி தான் ஃபுல் அப்டேட் வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு வண்டியா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்டா நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா சஃபாரிக்கே ஃபேமஸ். நம்ம சஃபாரியில MSM பொறுத்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் safari எடுத்து நம்ம இங்க இதே இடத்துல வச்சு தான் வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு தான். எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணிட்டாங்க. இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. செவன்டி சிக்ஸ் முக்கியமா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல அவங்க நேம்ல தான் இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் பொறுத்த அளவுக்கு ஃபேர்ல் ஒயிட் கலர்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்டி இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி வந்துருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஸ்டெப்னி கொண்டு பின்னாடி வந்து அட்டாச் ஆயிரும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வருது. சைட் லுக்லாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, dual airbag வந்துருது. உங்களுக்கு எஃப்சியை பொறுத்த அளவுக்கு எஃப்சியுமே கரண்டாக இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பார்த்து வச்சிருப்பாங்க. உள்ள இன்டீரியர்லாம் தாறுமாறாக இருக்கும். Dual airbag, seat covers அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. டாப்ல ரூஃப் ஏசி வந்துருது. பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு பார்த்த அளவுக்கு இருக்காது உங்களுக்கு. ஒரு டாப் மாடலு ப்ளஸ் இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் ஒரு பன்னெண்டு பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துருக்கும். பேக் சைட்லலாம் பாருங்க, ரியரில் உங்களுக்கு டிவி, டாப்ல ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். அப்படியே பேக் சைடு வாங்க, அப்படியே பேக் சைடு டோர் சைடு வீல்ல இருந்து பாருங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. டோர் பேக் சைட்லாம் பாருங்க. சீட்டோட இந்த வியூ எல்லாமே அப்படியே லைவாக பாருங்க. பேக்ல இருந்து அப்படியே இன்டீரியர் வியூ பாருங்க. டாப் அப்போஸ் எல்லாம் பாருங்க, நல்லா கிளீனா இருக்கும்.
tata safari F C அஞ்சு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. வண்டி அந்த அளவுக்கு லுக் உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எடுத்து நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி பெட் ரப்பரு பெட் ரப்பராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி டைமிங் செயின் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி வேலை பார்த்து சூப்பராக வச்சிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் ரெண்டே ஓனர். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. இதுலேயே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ விஎக்ஸ் டாப் மாடல் வேறு. வண்டி வேணும்னா நேரில் வாங்க, குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை எடுத்துக்கோங்க. அடுத்து அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த வண்டி மாருதி சுசுகி வேகனாரில் விஎக்ஸ்ஐ ப்ளஸில் ஆப்ஷனல். உங்களுக்கு எல்லா வீலுமே அலாய் வீல் வர டைப்பு, முக்கியமாக டாப் அண்ட் மாடல். வண்டியோட நாலு டயருமே அப்படி தான் இருக்கும். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துருது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கலர் ஒரு சூப்பரான கலர். வண்டியோட ஃபியூல் பெட்ரோல் வேரியண்ட், மைலேஜுமே நல்லா கிடைக்கும். V X I plus rear defogger, back wiper எல்லாமே வந்து வந்துருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு கரண்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் காமிக்கிறேன். Full and full company service record தான். முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வண்டியில். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க, தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் சும்மா செம்மையாக இருக்குது. ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி. waganR நிறைய பேர் தேடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அதுவும் இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிஷனில் ஒரு ஆட்டோமேட்டிக்காக தேடுறீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ சைடு ஸ்க்ரீன் எல்லாமே கொடுத்து வண்டி நல்லா இருக்குது, லுக்கு செம்மையாக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான். சிங்கிள் ஓனர் விஎக்ஸ்ஐ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு அவங்க கேட்குற price, low kilometre, company service record. Rate பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரெண்டு வண்டியினுடைய ப்ரைஸையும் உங்களால் குறைச்சி பேச முடியும். முக்கியமாக ஒரு ஷோரூம் கண்டிஷனில் full and full company service ரெக்கார்டோட ஒரு waganR வேணும். பெட்ரோலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் அபோவ் வந்து இந்த வண்டியில் வந்து எடுக்க முடியும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் கூட இந்த வேகனாருங்கிறதுல வந்து எடுக்கிறாங்க. ஸோ waganR வச்சிருக்கவங்ககிட்ட கேட்டு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, நேரில் வாங்க, இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஃபைனான்ஸ் சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூன்றரை நாலு லட்ச ரூபா வரைக்குமே அவங்களால வந்து எலிஜிபிள் பண்ண முடியும். ஸோ நேரில் வந்து பாருங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும், அதுவும் இந்த MSM அடுத்தடுத்த ரிவ்யூஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.